Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி ஸ்பெஷலாக சனிக்கிழமை தளிகை பிரசாத வகைகள் என்னென்ன எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பிரசாத வகைகள் எப்படி ப்ரீ பிளான் பண்ணிவிட்டு நம்ம சீக்கிரமாக செஞ்சு முடிக்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி தளிகை சாப்பாடு வகைகள் ஏற்கனவே நம்ம சேனலில் 2 மெத்தடில் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த தளிகை பிரசாத வகைகள் என்னென்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த தளிகை சாதம் பண்ணுறதுக்காக நம்ம வந்து 4 வெரைட்டி ரைஸ் வந்து கிளற போகிறோம். அதுக்காக மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு பொன்னி பச்சரிசி, அப்படி இல்லைன்னா சோனா மசூரி எடுத்துக்கோங்க. நான் சோனா மசூரி அரிசி தான் எடுத்திருக்கிறேன். பச்சரிசியில் தான் செய்யணும், அதுதான் வந்து சாமி பிரசாதத்துக்கு உகந்தது. புழுங்கல் அரிசி பயன்படுத்தக்கூடாது. இப்போ இதை 2 தடவை கழுவிக்கலாம். கழுவினதுக்கு அப்புறமா இதில் தண்ணி ஊற்றிருக்கிறேன். சோனா மசூரி அரிசியாக இருந்தாலும் சரி, பொன்னி பச்சரிசியாக இருந்தாலும் 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு, அதனால் 4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதை ப்ரெஷர் குக்கரில் 2 விசில் வச்சு சாதம் வெந்ததுக்கப்புறமா ஆற வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக தளிகைக்கு சுண்டல் தாளித்து வைக்கணும். அதுக்கு சுண்டலை ஏற்கனவே நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கலாம். கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் எது வேணால் எடுத்துக்கலாம். இதோட அளவு மெஷரிங் கப்பில் 1 கப் எடுத்து ஊற வச்சுக்கோங்க. இதை கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம இன்னைக்கு வந்து இதில் மிளகு vadai செய்ய போகிறோம். அதுக்காக தோல் உள்ள உளுந்து 1 கப் அளவுக்கு எடுத்து 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இதில் கிட்டத்தட்ட உங்களுக்கு 10 vadai நான் செய்ய போகிற சைஸில் உங்களுக்கு vadai கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பருப்பு ஊற வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து மாவிளக்கு கட்டாயமாக செய்யணும். மாவிளக்குக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசியில தான் செய்யணும். பொன்னி பச்சரிசி, மாவு பச்சரிசி எது வேணால் எடுத்துக்கலாம். இதோட அளவு 1 கப்பு 2 மாவிளக்கு செய்கிறதுக்கு நல்லா கழுவி 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல வந்து தேங்காய் சாதம் கிளற போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1.5லேருந்து 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு 1.5 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப இதில் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கணும். அதோட அளவு மெஷரிங் டேபிள் ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா செவக்க விடுங்க.
இது செவந்துக்கிட்டு இருக்கப்பயே இதில் வந்து முந்திரி பருப்பும் சேர்க்கணும். முந்திரி பருப்பு உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. நான் 5 முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்து அதையும் செவக்க விடுறேன். இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா 2 வரமிளகா கிள்ளி போட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ வரமிளகாய் தாளிப்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இன்னைக்கு இந்த தேங்காய் சாதத்துக்கு நான் இன்னைக்கு 1.5 கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் மட்டும் அந்த பச்சைத்தன்மை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இந்த தேங்காய் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, அதாவது நம்ம 2 கப்பு அரிசி எடுத்துருக்குறோம். அதில் அரை கப்பு அரிசி வேக வச்ச சாதத்துக்கு 3/4 டீஸ்பூன் உப்பு உங்களுக்கு சரியா இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அடுப்பு தீயை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம வேக வச்ச சாதத்தை ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக சாதம் இருக்கணுங்க, அப்போதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இதுலேயே வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். சில பேர் தேங்காய் சாதம் நெய்யில் தாளிச்சு பண்ணுவீங்க. அதையும் காட்டிலும் இந்த மாதிரி கடைசியாக ஊற்றி கிளறப்ப அந்த நெய்யோட வாசனை மாறாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டாச்சு. அடுப்பெல்லாம் ஆன் பண்ணலாங்க, ஆஃப் பண்ணி விட்டு தான் கிளறிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சுவையான தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக எலுமிச்சம்பழ சாதம் தாளிக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தாளிக்கிறதுக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது பொரிஞ்சிட்டு இருக்கப்ப 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் போட்டு கடுகு நல்லா பொரியணும். பருப்பு ரெண்டும் நல்லா செவந்து வரட்டும். இப்போ இதையெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா, பச்சை மிளகா, வரமிளகா ரெண்டுமே ஒன்று ஒன்று சேர்த்து கீரி போட்டு சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டுக்கோங்க. அடுத்ததாக பெருங்காய பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் பக்கம் சேர்த்துக்கலாம். இதுலேயே மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சு எல்லாத்தையும் கருகிடாமல் நல்லா பொரிய விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு 1/2 கப்பு அரிசி வேக வச்ச சாதத்தை நம்ம வந்து ஆற வச்சு சேர்த்துருக்குறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு 3/4 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இந்த எலுமிச்சம்பழ சாதம் கிளறப்ப முக்கியமாக இந்த சாறு ஊற்றுறது நீங்கள் கடைசியாக தாங்க ஊற்றணும். அடுப்பை ஆன் பண்ணி ஊற்றி தாளிப்பில் சேர்த்திங்கன்னா கசந்த மாதிரி ஆகிடும். ஒரு எலுமிச்சம்பழ சாறு சின்ன சைஸில், அதாவது 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாறு எடுத்து பிழிஞ்சு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டேங்க. அடுப்பை ஆன் பண்ணலை. இப்போ ரொம்ப சூப்பரான எலுமிச்சம்பழ சாதமும் ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சு முடிச்சாச்சு. எடுத்து வச்சிடலாம் இதையும்.
இப்போ நம்ம sakkarai pongal செய்கிறதுக்கு குக்கரில் எல்லாம் வேக வச்சுக்கலாங்க. அதுக்கு நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது அரை கப் அளவுக்கு பச்சரிசி, அப்படி இல்லைன்னா சோனா மசூரி அரிசி எது வேணால் எடுத்துக்கலாம். அரை கப்பு அரிசிக்கு கால் கப்பில் பாதி அளவு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறேன். அதாவது 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்தா போதும். இப்போ அதை 2 தடவை நல்லா கழுவி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த மெஷரிங் கப்பில் அளந்தீங்களோ, அரிசி அளந்தீங்களோ அதே கப்லேயே தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து அரை கப்பு மெஷர்மெண்ட்டில் அரிசி எடுத்தேன் இல்லையா, அதே இதில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். அதாவது 1.5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். கூடவே கால் கப்புக்கு குறவாக வந்து நம்ம பருப்பு எடுத்தோம், அதுக்காக அதே கப்பில் 1 கப்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன். மொத்தமாக அரை கப்பில் 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா கலந்துட்டு வேக வச்சுக்கலாம். குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சுட்டு மிதமான தீயில 3 விசில் வச்சு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ அது வேகிறதுங்காட்டிலையும் நம்ம இதுக்கு வெல்லத்தை கரைச்சி ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்குறேன். அதாவது 2 பங்கு அரிசியில் 2 பங்கு அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்க்கணும். இதுலேயே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் இந்த வெல்லம் கரையிற அளவுக்கு வேக வச்சா போதும், பாகு காய்ச்ச வேண்டாம். இப்போ வெல்லம் நல்லா நுரைச்சி கரைஞ்சி வந்திருக்குது. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேக வச்சதும் ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா பக்குவமாக உங்களுக்கு வெந்து வந்திருக்கும். தண்ணியோட அளவு உங்களுக்கு சரியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த சாதத்தை நல்லா குழச்சி விட்டுருங்க கரண்டியை வச்சு. நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து கலக்கி விட்டிங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு மசிஞ்சு வராது. இப்போ நல்லா மசிச்சாச்சு. இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு தீயை வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுருக்கேன். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணலை. சிம்மில் வச்சு இதை நல்லா வந்து கலந்து கொடுங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே முந்திரி பருப்பு திராட்சையை வந்து நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருந்தேன். உங்களுக்கு தேவைக்கேற்ற அளவுக்கு போட்டு நல்லா பொரிய விட்டு சேர்த்துருங்க. இப்போ அடுத்ததாக வந்து ஒரு 2 ஏலக்காயை ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ மனம் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு தீயை சிம்மில் வச்சுருக்கிறேன். இதுலேயே தேவையான அளவுக்கு நெய் ஒரு 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இதுலேயே வந்து நம்ம கோயில் பிரசாதம் டேஸ்ட் வர்றதுக்காக இதில் பச்சை கற்பூரம் சேர்க்க போகிறோம். அது வந்து கொஞ்சமாக தாங்க சேர்க்கணும். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப வாசனை அதிகமான மாதிரி இருக்கும். அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். ஜாதிக்காவை ஒரு 2 உரப்பு இந்த மாதிரி கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு சிட்டிகை அந்த பொடி போட்டால் போதும். சுவை நம்ம கோயிலில் கொடுக்குற அதே டேஸ்ட்டில் இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தக தகன்னு சூப்பரான sakkarai pongal கோயிலில் கொடுக்குற அதே டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதையும் அப்படியே சூடாக இருக்கிறதுக்காக ஹாட் பேக்லேயோ இல்லை இந்த குக்கர்லேயோ எடுத்து நம்ம மூடி வச்சிடலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் 2 நாளைக்கு முன்னாடி, அதாவது நேற்று தான் வந்து நம்ம சேனலில் புளியோதரை எப்படி செய்யணும், பெருமாள் கோயில் பிரசாதம் டேஸ்ட்டில் அப்படிங்கிறது போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருக்கிறேங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொடுக்கணும் அப்படின்ட்டு. இந்த ரெசிபியோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ அடுத்ததாக மாவிளக்குக்கு நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்ச நேரம் நம்ம உணர்த்திக்கணும். அந்த தண்ணியை ஏற்கனவே நான் வந்து வடித்து எடுத்து வச்சுட்டேன். இருந்தாலும் நமக்கு வந்து லைட்டாக காய வைக்கணும். இந்த மாதிரி வெள்ளை துணியில் பரவலாக காய வச்சுக்கோங்க. ரொம்ப காயணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு காய வச்சா போதும். நிழல்லே காய வைங்க, வெயிலில் வைக்கக்கூடாது. இப்போ இது காயட்டும். இது காயறதுக்குள்ளே நம்ம வடக்கி ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். வடக்கிலையும் ஊற வச்சதுலேருந்து தண்ணியை சுத்தமாக இந்த மாதிரி வடித்து எடுத்து வச்சிருங்க. ஏன்னா இதில் ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா vadai கிறிஸ்பியாக வராது. இப்போ இதை அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சிருக்கிறேன். பெரிய மிக்சி ஜாராக நீங்கள் ஒரே தடவையாக அரைச்சிக்கலாம். நான் சின்ன மிக்சி ஜாராக இருக்கனால 2 தடவை போட்டு அரைக்க போகிறேன். இதை அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம வந்து கொர கொரப்பாக தான் அரைக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப வந்து நைஸாகவும் அரைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். மாவு கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கணும், அந்த ஒன்றும் பாதியமாக அந்த பருப்பும் தெரியணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் 2 ட்ரிப்பாக போட்டு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்ததுக்கு மாவு உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் கிடச்சிருக்குது. அதாவது 1 கப்பு உளுத்தம்பருப்பு ஊற வச்சதுக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 3/4 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். இந்த மாவு போடுறதுனால உங்களுக்கு நல்ல மொறு மொறுன்னு கிடைக்கும். அதிகமாகவும் மாவு போட்டுறாதீங்க, கம்மியாக போட்டால் போதும். அடுத்ததாக இதுக்கு வந்து நம்ம மிளகு சீரகத்தை இடித்து தான் நம்ம சேர்க்கணும். அதுக்காக ஒரு உரல் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கணும். இதை ரொம்ப பொடியாக்கி போட்டோம்னா இந்த வடையோட டேஸ்ட் நல்லா இருக்காது. ஒன்றும் பாதியமாக உடச்ச மாதிரி இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சு போடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இடிச்சிட்டேன் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இடிச்சா போதும். இப்போ இதையும் எடுத்து நம்ம அரைச்ச மாவோட சேர்த்துடலாம். இப்போ அடுத்ததாக இதில் வந்து பொடியாக நறுக்கின கருவேப்பிலை இலைகள் மட்டும் சேர்த்துக்கணும். இதில் கொத்தமல்லி போடக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. கலர்றப்பே உங்களுக்கு மாவு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப தளர்த்தியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாவை தட்டுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழை இலை எடுத்துக்கலாம், இல்லை என்ன பாலித்தீன் கவர் இருக்குது பார்த்தீங்களா அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எதுவுமே இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி பட்டர் ஷீட் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. தேவையான சைஸில் மாவை உருட்டிட்டு நல்லா மெல்லிசாக வடையை தட்டிக்கணும். அப்போ தான் நல்ல முருகலாக இருக்கும்.
இந்த vadai பொறுத்த வரைக்கும் நீங்கள் நடுவில் ஓட்டை போட்டும் வேக வைக்கலாம், இல்லை அப்படியே கூட வேக வைக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இந்த மாதிரி ஓட்டை போட்டு வேக வர்றப்ப நல்லா வந்து முறுமுறுப்பாக வெந்து வரும்னு சொல்லுவாங்க. பட் நான் வந்து இது மாதிரி போடாமல் தாங்க வேக வைக்க போகிறேன். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் ஒரு 2-3 ரெடி பண்ணிவிட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து பொரிக்கிறதுக்காக எண்ணெயை காய வச்சுருக்கேன். எண்ணெய் ரொம்ப தக தகன்னு சூட்டில் இருக்கக்கூடாது. மீடியமாக காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தட்டி வச்சிருக்கிற vadai சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படியே கவுத்து விட்டு எடுத்தீங்க அப்படின்னா பட்டர் ஷீட்டில் ஒட்டாமல் உங்களுக்கு அழகாக வந்துடும். உங்களுக்கு சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் vadai சேர்த்துக்கோங்க. இந்த முக்கியமாக இந்த vadai வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே பொறுமையாக வேக வைக்கிறப்ப தான் நல்ல மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதிக தேயில வச்சிங்க அப்படின்னா நொத நொதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்ல பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. கொஞ்ச நேரம் விட்டீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா கிறிஸ்பியாகும். நான் வந்து ரொம்ப நாள் வச்சுலாம் சாப்பிட கிடையாது, உடனே நாங்கள் சாப்பிட போகிறோம். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துட்றேன். நல்லா கிறிஸ்பியாக வேக விட்டு செவக்க எடுத்தீங்கன்னா 10 நாள் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாதுங்க. இந்த vadai ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட் நான் வந்து இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுக்க போகிறேன், கொஞ்சம் சாஃப்டான டெக்ஸ்டர்லேயே. இதே மாதிரி எல்லா வடையும் பொறுமையாக போட்டுக்கோங்க. இந்த சைஸில் உங்களுக்கு நான் பண்ணினதுக்கு 10 vadai கிடைக்கும். இப்போ அடுத்ததாக சுண்டலை வந்து தாளிச்சுக்கலாம். அதுக்காக ஒரு சட்டியில் 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, நான் 2 வரமிளகா கிள்ளி போட்டு சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு செவக்க விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா வேக வச்ச சுண்டலை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சுண்டல் வேக வைக்கிறப்ப உப்பு போட்டு தான் வேக வச்சேன். அதனால் இப்போ உப்பு போடலை. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா தேவைக்கேற்ற மாதிரி நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த பேனில் இருக்கிற சூட்டுக்கே ஒரு 2 நிமிஷம் மட்டும் கிளறி விடுங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளோட சுண்டலும் தயாராகிடுச்சு. எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக வந்து மாவிளக்கு செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக உணர்ந்துருச்சு பார்த்தீங்களா? ஈரம் இருக்கணுங்க, ரொம்ப ஈரமாகவும் இருக்கக்கூடாது, சுத்தமாக காஞ்சிரவும் கூடாது. இப்போ இதை வந்து நல்லா ஒரு பெரிய மிக்சி ஜாருக்கு இந்த ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கிறேன். இதை வந்து நம்ம அரைப்போம் பார்த்தீங்களா அதிரசத்துக்கு, அதே மாதிரி நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ரொம்ப நைஸாகவும் பொடிக்கலாம், குருணை குருணையாக வேணும் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அப்படி கூட அரைச்சிக்கலாம். இதை சலிக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் நல்லாவே நைஸாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதுலேயே இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்க போகிறோம். 1 கப்பு அரிசிக்கு 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியான மாதிரி ஆகிடும். இப்போ இதை வந்து மிக்சியில் கொஞ்ச நேரம் அரைச்சிங்க அப்படின்னா அந்த ஈர மாவுலே உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி உருண்டு வந்துடும்.
இப்போ நம்ம மாவு பிசைகிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் மிக்சியிலேயே போடுறப்ப. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வந்து அந்த வெல்லமும் அந்த அரிசி மாவும் கலந்து வந்திருக்குது. இதில் கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேங்க. வேணும்னா நீங்கள் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. அந்த கையில் இருக்கிற சூட்டுக்கே அந்த வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி உங்களுக்கு ஒன்று சேர வரும். மாவிளக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கையால் தாங்க பிடிச்சு பண்ணுறது ஈஸியாக இருக்கும், ஒரே கையில் பிசைகிறத விட. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டாக பாதி பாதியாக பிரித்து எடுத்துட்டு ரெண்டு மாவிளக்கு செஞ்சுக்கலாம். சில பேர் வீட்டில் ஒரு மாவிளக்கு செய்வாங்க. உங்கள் வீட்டு வழக்கப்படி உங்களுக்கு ஒன்றோ ரெண்டோ நீங்கள் வந்து கேட்டுட்டு செஞ்சுக்கோங்க. இப்போ ரெண்டு மாவிளக்கும் செஞ்சாச்சு. நடுவில் அந்த கட்டவரால் நம்ம திரி போடுறதுக்காக நெய் ஊற்றி தீபம் ஏற்றுறதுக்காக இந்த மாதிரி குழி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து பொட்டு வச்சு நம்ம வந்து தீபம் ஏற்றிக்கலாம் படையல் போடுறப்ப. இப்போ கடைசியாக துளசி தீர்த்தம் செய்ய போகிறாங்க. பெருமாளுக்கு நம்ம படையல் வைக்கிறப்ப கட்டாயமாக இதை செய்யணும். பஞ்சபாத்திரம் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கட்டாயமாக பச்சை கற்பூரம் சேர்க்கணும். அப்போ தான் வந்து அந்த தீர்த்தத்தோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் இதில் வந்து ஏலக்காய், கொஞ்சமாக கிராம்பு இதெல்லாம் சேர்ப்பாங்க. உங்கள் வீட்டு வழக்கப்படி சேர்ப்பீங்கன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சேர்க்கலை. கட்டாயமாக வந்து எல்லா பிரசாதத்துலேயும் முக்கியமாக துளசி இருக்கணுங்க. துளசியை சின்ன சின்னதாக வைக்கணும். சாமிக்கு பிரசாதம் வைக்கிறப்ப இலையிலையும் எல்லா சாதத்துக்கும் மேலேயும் நீங்கள் துளசி கட்டாயமாக போடணும். இதெல்லாம் நல்லா கலந்துட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ எல்லா பிரசாதமும் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சாமிக்கு படைச்சிட வேண்டியதான்.
இப்போ நான் எல்லாம் செஞ்ச பிரசாதத்தையுமே இந்த மாதிரி தான் சாமிக்கு எடுத்து வச்சுருக்கிறேங்க. உங்கள் வீட்டு வழக்கப்படி முகமாவோ இல்லை மற்ற ஏதாவது வழிமுறைகள் இருந்தாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த பிரசாத வகைகளை இப்போ நான் சொன்ன அளவுகளோட செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் gomathi's kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.